வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். தமிழ்நாடு விவசாய சங்க தலைவர் பி ஆர் பாண்டியன் கைது செய்யப்பட்டதை கண்டித்து பெரியபாளையத்தில் மாநில துணைச் செயலாளர் வடமதுரை ஆர் டி விஜயபிரசாத் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் விக்கிரபாண்டிபுரத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தமிழக விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் ஓஎன்ஜிசி சார்பில் ஆழ்துளை கிணறுகள் அமைத்து எண்ணெய் எடுக்கும் பணிகளால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக கூறி போராட்டம் நடைபெற்றது. அப்பொழுது ஓஎன்ஜிசி தளவாட பொருட்களை சேதப்படுத்தியதாக அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. பத்து ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த வழக்கில் திருவாரூர் மாவட்ட நீதிமன்றம் பொதுச் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்ததற்காக கூறி பி ஆர் பாண்டியனுக்கு பதிமூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி உத்தரவிட்டது. இதனால் மயிலாடுதுறையில் அவரது வீட்டில் இருந்தவரை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்ட விவசாய சங்கத்தின் சார்பில் பெரியபாளையம் பேருந்து நிலையம் எதிரே இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு தமிழ்நாடு விவசாய சங்க மாநில துணைச் செயலாளர் வடமதுரை ஆர் டி விஜயபிரசாத் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் Poondi A J Mahesh, Ponneri P Jayam Ramesh, ஒன்றிய தலைவர் தொலைவேடு ஏ திருமலை, எல்லாபுரம் ஒன்றிய செயலாளர் கன்னிகைப்பேர் நீதி செல்வகுமார், எல்லாபுரம் ஒன்றிய பொருளாளர் பேரண்டூர் பி தனுஷ், கும்மிடிப்பூண்டி மோகனகிருஷ்ணன், சோழவரம் ஒன்றிய தலைவர் பஞ்செட்டி எம் வினோத், ஒன்றிய பொருளாளர் K M Satish, Neduvarambakkam V Babu, Panchetti Gautham, Kavanur C Kuppan, Tharatchi V Govindaraj, விவசாய சங்க ஒருங்கிணைப்பாளர் P V Ramesh, Sengathakulam R Babu, R Manohar, Ravi, Maligaipattu V S M உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். அப்பொழுது விவசாயிகளின் போராட்டத்தை மத்திய மாநில அரசுகள் ஒடுக்க முயல்வதாக கூறியும், விவசாயிகளை கொலை குற்றவாளி போன்று நடத்துவதாக கூறியும், ஓஎன்ஜிசி நிறுவனத்தை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதன் பின்னர் தங்களது கோரிக்கை மனுவை பெரியபாளையம் பேருந்து நிலையத்தின் உள்ளே இருக்கும் சட்ட மாமேதை பாபா சாஹிப் அம்பேத்கர் சிலை முன்பு வைத்துவிட்டு அனைவரும் அமைதியாக கலைந்து சென்றனர். இந்த செயல் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
மாநில துணை செயலாளர், தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கம், பெரியபாளையத்திலிருந்து, திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம். விஜயபிரசாத். அனைத்து விவசாய சங்க மாநில தலைவர் ஐயா பி ஆர் பாண்டியன் அவர்களை வந்து ரெண்டு நாள் முன்னாடி கைது செஞ்சிருக்காங்க. அதை வந்து ஓஎன்ஜிசி பொய் வழக்கு போட்டு அதுக்கு விவசாயிகளை வந்து ஒடுக்க நினைக்கிறாங்க. அதை வந்து நாங்க திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகள் சார்பாக வந்துட்டு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். இதை வந்து வன்மையாக வந்து விவசாயிகள் சார்பாக நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த பொய் வழக்குகளை, இந்த பேரிழிவு திட்டங்களை எதிர்க்கும் விவசாயிகளை வந்துட்டு ஒருதலை பட்சமா வந்துட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த ஒருதலை பட்சமான தீர விசாரிக்காம அது ஒரு சின்ன வழக்குக்கு கொலை குற்றவாளி போல வந்து ஒரு பதிமூணு வருஷம் ஜெயிலுன்றதெல்லாம் வந்து ஏற்க முடியாது. ஒரு விவசாயி போராடினா அது பதிமூணு வருஷம் ஜெயிலான்றது அஹ், தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு, விடுதலை செய், விடுதலை செய், விவசாய தோழரை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், விவசாய தோழரை விடுதலை செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஓஎன்ஜிசியை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஓஎன்ஜிசியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், ஓஎன்ஜிசி பொய் வழக்கை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஓஎன்ஜிசி பொய் வழக்கை வன்மையாக கண்டிக்கிறோம்.
விடுதலை செய், விடுதலை செய், பி ஆர் பாண்டியனை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், ஐயா விடுதலை செய்.